அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஓமான் நாட்டிலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் அரபு மொழியில் ஓதப்படுகிற ஹுத்துபா பிரசங்கத்தை தமிழ் மொழியிலே நாம் வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஹிஜ்ரி துல்ஹஜ் மாதம் பிறை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் திகதி. இன்றைய ஹுத்பாவுடைய தலைப்பு அஸ்ஸைஃபு இஸ்திஜ்மாமுன் இஸ்திஃபாதுன் இஸ்திஃபாதத்துன், அதாவது கோடை காலம் அல்லது கோடை விடுமுறை என்பது ஓய்வும் பயனடைவதுமாகும். அல்ஹம்துலில்லாஹில் கரீம் ஜஅல லில் வக்தி கீமத்தன் வலில் இன்திஃபாஇ பிஹி அஹம்மியத்தன் அஸீம். وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله عرف للعمر قدره والسفى من العمل خيرا واجتنب ضره وسره وعلى آله وصحبه أجمعين وكل من تبع نهجه إلى يوم الدين وبعد. கண்ணியமான அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அவன்தான் நேரங்களுக்கான பெருமானங்களை ஆக்கியிருக்கிறான். அந்த நேரங்களை பயன்படுத்துவது என்பது மகத்தான ஒரு பொறுப்பாகும். அதற்கு ஒரு அந்தஸ்தை, முக்கியத்துவத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றிய அனைவர் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். கண்ணியமானவர்களே, இத்தகுல்லாஹ ஹக்க தக்வா, நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறைப்படி பயந்து கொள்ளுங்கள். வஅரிஃபு லிஇஸ்திக்லாலில் உம்ரி கத்ரஹ துஃப்லிஹு துன்யா வ உஹ்ரா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, பயனுள்ள முறையிலே உங்களது வாழ்நாளை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடையலாம். இந்த உலகமும் மறுமையும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அல்லாஹ் இப்படி சொல்கிறான். சூரா ஆல இம்ரானுடைய நூற்றி முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்கிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய ரப்புடைய மன்னிப்புக்காகவும் ரப்பை நோக்கியும், வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த், வானம் பூமியின் அளவுக்கு விசாலமான அந்த சொர்க்கத்தை நோக்கியும் மன்னிப்பை நோக்கியும் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்காகவே அந்த சொர்க்கம் தயார்படுத்தப்பட்டிருக்கிறது. ஐயுஹல் முஸ்லிமூன், முஸ்லிம் சமூகமே, யஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், ஹதாக்குமுல்லாஹ் லி அஹ்சனில் அஹ்லாக், அல்லாஹ் உங்களை மிகச்சிறந்த பண்பாடுகளுக்கு வழிகாட்ட வேண்டும். அன்னல் மர் அல் ஹரீஸ் அலா தீனிஹி வ வதனி, தன்னுடைய மார்க்கத்தின் மீதும் தன்னுடைய நாட்டின் மீதும் பற்றுள்ள, அதை விரும்புகின்ற, அதை வளப்படுத்த வேண்டும் என்று ஆர்வப்படுத்துகின்ற ஒவ்வொரு மனிதனும் அவன் ஹுவ ذلك அல்லதி யஸ்தஷ்கிரு அன்ன அலைஹி அன் யத்தஅல்லம், அவன் தெரிந்து கொள்கிறான், அவன் படிக்க வேண்டிய ஏராளமான விஷயங்கள் அவனுக்கு இருக்கிறது என்று. உண்மையாக நாட்டை, இந்த மார்க்கத்தை நீங்கள் நேசிப்பவர்களாக இருந்தால் அவன் உணரணும், அவன் நிறைய படிக்கணும். வ யும்திஜ், அவன் நிறைய பிரயோசனங்களை ஏற்படுத்த வேண்டும். உயர்த்தகிய பினஃப்ஸிஹி வகைரி, அவனும் அவன் அல்லாத தன் சமூகமும் உயர வேண்டும் என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அவன் தெரிந்து கொள்வதன் மூலமாக லியன்ஷஅ ஜீலுன் வாஇன் ஹரீசுன் அலல் மஅரிஃபா, அதாவது ஒரு உற்சாகமுள்ள ஒரு சமூகம் உருவாகின்றது. அவன் அவர்கள் அறிவின் மீது பேரார்வமிக்கவர்களாக உருவா உருவாகிறார்கள். முஅத்தஸிமுன் பில் ஹம் ஹிம்மத்தில் ஆலியா வஹுப்பில் அமல், அவன் உயர்ந்த இலட்சியத்தை அவன் கடைபிடிக்கிறான். செயல்பாடுகள் வேலைகளில் அவன் விருப்பம் கொள்கிறான். வஸ்ஸஅயி இலல் கைராத், நல்ல விடயங்களுக்காக அவன் முயற்சிக்கிறான், அதற்காக உழைக்கிறான், பாடுபடுகிறான். எனவே இதன் மூலமாக அவன் நன்மையை அடைந்து கொள்கிறான். ஒரு நல்ல சமூகம் உருவாகிறது. உயர்ந்த இலட்சியத்தோடு செயல்படுவதில் ஆர்வத்தோடு கயிறுகளை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த அயராத முயற்சியோடு ஒரு சமுதாயம் உருவாகிறது. இதன் மூலம் அவன் அல்லாஹ்விடத்திலே நன்மையை அடைந்து கொள்கிறான்.
அது மாத்திரமல்ல, வயுத்ரிக்குல் மஜ்த் வயப்லுகு மஆலியல் உமூர், அவன் மகிமை அடைந்து கொள்கிறான். உயர்ந்த அந்த லட்சியத்திற்கான பெருமானத்தை அவன் அடைந்து கொள்கிறான். ஃபகுல்லுன் ஃபகுல்லு கைரின் யஸ்ஆ இலைஹில் முஃமின் ஹுவ மின ஸாலிஹாத் அல்லதி வஅத அல்லாஹு ஸாஹிபஹா பில் ஹயாத் அத்-தய்யிபா. ஒரு மூமினை பொறுத்தவரையும் அவன் செய்கிற ஒவ்வொரு நல்லறங்களுக்கும் நல்ல விடயங்களுக்கும் அல்லாஹ் இந்த உலகத்திலே நல்ல கூலியை வாக்களித்திருக்கிறான். நல்லதொரு வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கிறது என்பதை அவன் வாக்களித்திருக்கிறான். அல்லாஹ் இப்படி சொல்கிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா, உங்களில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல செயல்களில் அவன் ஈடுபடுகிற போது வஹுவ முஃமினுன், அவனோ ஈமான் உள்ளவனாக மூமினாக இருந்து கொண்டு அவன் நற்செயல்களிலே ஈடுபட்டால் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, நல்லதொரு வாழ்க்கையை நாம் அவனை வாழச் செய்வோம். வல நஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும், அவர்களுக்கு நல்ல கூலியை நாம் வழங்குவோம். பி அஹ்சனி மா கானூ யஅமலூன், அவர்கள் செய்து கொண்டிருந்த நல்லவைகளுக்காக அவர்களுக்கு நாம் நற்கூலியை நாம் மறுமையில் வழங்குவோம். இந்த உலகத்திலேயும் ஒரு பெஸ்ட் லைஃப், மறுமையிலும் நல்ல கூலிகளை அவன் அடைகிறான். காரணம், அவன் சாலிஹான நல்ல செயல்களில் ஈடுபட்டான். எனவே நற்செயல்களில் ஈடுபடுகிற ஒவ்வொரு மூமினுக்கும் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு நல்ல வாழ்க்கையை வாக்களிக்கின்றான். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, நேரம் அதற்கான ஒரு பெருமானத்தை நமக்கு அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அல் அவுகாத் இபாதல்லாஹ் ரஅசு மாலில் முஸ்லிம், நேரம் இருக்கிறதே இது ஒரு முஸ்லிமுடைய மூலதனமாகும். வகைரு மா யம்பகி அன் யஹ்ரிஸ அலைஹி, அவன் அதன் மீது அக்கறை கொண்டு அதற்காக அவன் உழைக்க வேண்டும். வயஸ்ஆ ஜுஹ்தா, அந்த நேரத்தை அவன் பயன்படுத்தி அதிலே அவன் உழைப்பில் ஈடுபட வேண்டும். ஃபஅன் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக, இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்சின், நீங்கள் ஐந்துக்கு முன்னால் நீங்கள் ஐந்தை பயன்படுத்துங்கள். ஹயாத்தக் கபில மௌத்தி, மரணத்துக்கு முன்னால் உங்கள் வாழ்க்கையை பயன்படுத்துங்கள். சிஹத்தக் கபில சகமிக், உன்னுடைய நோய்க்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்து. ஃபராகக் கபில ஷுக்லிக், உன்னுடைய வேலைக்கு முன்னால் உன் ஓய்வை பயன்படுத்து. வ ஷபாபக் கபில ஹரமிக், உன்னுடைய முதுமைக்கு முன்னால் உன்னுடைய உன்னுடைய இளமையை பயன்படுத்து. வகினாக் கபில ஃபக்ரிக், உனக்கு வறுமை வருவதற்கு முன்பு உன்னுடைய பணத்தை நீ பயன்படுத்து. இந்த ஹதீஸிலே கருத்து சரியாக இருந்தாலும் சில விமர்சனங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த கருத்து சரியானது. எனவே ஐந்துக்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்து. மௌத்து வந்த பிறகு ஒன்றும் செய்யலாது, உன் வாழ்வை அதற்காக பயன்படுத்து. நோய் வந்தா எதுவும் செய்ய முடியாது, உன் ஆரோக்கியத்தை பயன்படுத்து. நீ பிஸியாகினா ஒன்றும் செய்யலாது, உன் ஓய்வை பயன்படுத்து. வயது போனா ஒன்றும் செய்யலாது, உன் இளமையை பயன்படுத்து. வறுமை வந்தா பொருளாதாரம் உள்ள போது செய்யக்கூடிய வேலை செய்யலாது, உன் பொருளாதாரத்தை நீ பயன்படுத்து. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இது முக்கியமான ஒன்று. அல்லாஹ் காலங்களை சொல்கிற போது அதற்கு சிறப்பு இருக்கிறது என்று சொல்கிறான். அதன் காரணமாகத்தான் ஃபகத் அஹ்ஸம பில்லைல் வல் அஸ்ர் வல் ஃபஜ்ர் வத் துஹா, அல்லாஹு தஆலா இரவை கொண்டு சத்தியம் பண்ணுகிறான். அசர் என்ற நேரத்தை கொண்டு அல்லாஹு தஆலா சத்தியம் பண்ணுகிறான். ஃபஜ்ரை சத்தியம் பண்ணுகிறான். துஹாவுடைய நேரத்தை முற்பகலை சத்தியம் பண்ணுகிறான். வஷம்ஷி வதுஹாஹா, சூரியன் மீதும் அல்லாஹு தஆலா சொல்றான், அதன் பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக என்று அல்லாஹ் காலங்களை சத்தியத்துக்காக பயன்படுத்துவதே அதன் பெருமானத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஐயுஹல் ஹரிசூன அலா அவுலாதிஹிம், தங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றத்திலே ஆர்வப்படுகிறவர்களே, தங்கள் பிள்ளைகளுடைய விஷயத்திலே நல்லதை நாடுகிறவர்களே, அதாவது உங்களை போன்ற உயர்ந்த நோக்கமுள்ளவர்கள் கோடை காலம் வராதா என்று ஆவலோடு எதிர்பார்த்திக்கிறான். எந்ததிரு அஸ்ஹாபுல் ஹிமம் அம்சாலுக்கும் அஸ்ஸைஃப பிகுல்லி ஷௌகின், விருப்பத்தோடு அந்த ஓய்வை எதிர்பார்த்திருக்கிறார்கள். லிஅன்னஹு முஸ்தராஹும் அவுலாதிஹிம், காரணம் அந்த ஓய்வு அவர்களது பிள்ளைகளுக்கான ஒரு களைப்பாறுதலாக இருக்கிறது. வமௌஇலு தக்யீரி ரதாபத்தி ஜத்வலிஹிம், அவர்களுடைய வளமான வாழ்க்கைக்கு அவர்களுடைய வாழ்க்கையின் அட்டவணையிலே அது மாற்றத்தை உண்டாக்குகிறது. அப்ப நல்ல மாற்றத்துக்காகவும் நல்லதொரு ஓய்வுக்காகவும் சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்திருக்கிறார்கள். வஃபீஹி தகஃபுஃபுஹும் மின் பஅதில் அஅபா, அந்த நேரத்தில் சில பொறுப்புகளில் இருந்து அவர்களுக்கு லேசு கொடுக்கப்படுகிறது, அவர்கள் விடுபடுகிறார்கள். காரணம், கோடை காலத்திலே அவர்கள் கல்வி நிகழ்ச்சிகளில் திறன் மேம்பாட்டு பாடநெறிகள், பொழுதுபோக்கு பயணங்களில் இணைந்து கொள்கிறார்கள். எனவே அந்த நேரத்தை கல்விக்கான ஒரு பர்னாமஜுல் இல்மியா, கல்விக்கான ஒரு நேரமாக, அத் தௌராத் அத்-தஅஹிலியா, அதாவது திறமைக்கான மேம்பாட்டிற்கான ஒரு கல்விக்காக அந்த நேரத்தை அவர்கள், அது மாத்திரமல்ல சிறந்த பொழுதுபோக்குக்கான நேரமாகவும் அவர்கள் எதிர்பார்த்திருக்கிறார். வெறுமனே பொழுதுபோக்கு என்பது ஒரு முஸ்லிமுடைய நோக்கம் அல்ல. நேரத்தை அவன் சரியாக திட்டமிட வேண்டும். அந்த நேரத்தை அவன் இளைப்பாறுவதற்கு பயன்படுத்துவது போல நல்ல கல்வி நிகழ்ச்சிகளில் அந்த நேரத்தை அவன் ஈடுபட வேண்டும்.
அதே மாதிரி தன்னுடைய திறன்களை வளர்த்துக் கொள்கிற திறன் மேம்பாட்டு பாடத்திட்டங்களிலே தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். இது போன்ற கோடை காலங்களை அதற்காக பயன்படுத்தணும். துரதிருஷ்டவசம் நம்மள நிறைய பேர் வெறுமனே அதை பொழுதுபோக்காக மட்டும்தான் நினைக்கிறார்களே தவிர அதை திறம்பட பயன்படுத்துவதிலே நிறைய பேர் தோல்வியடைகிறார்கள். وَإِنَّ مِمَّا يَنْبَغِي أَنْ يَسْتَغِلَ بِهِ الْأَوْلَادُ. கண்ணியமானவர்களே, பிள்ளைகள் ஈடுபட வேண்டிய மிக முக்கியமான ஒன்று இந்த காலத்தில் கவனிக்க வேண்டியது பெற்றோர்கள் என்னன்னு சொன்னால் தஅல்லுமு ஸலா, அவர்கள் தொழுகையை படிக்கணும். நிறைய பிள்ளைகளுக்கு தொழ தெரியல, எப்படி அவங்க வணக்க வழிபாடுகளை செய்யறன்னு தெரியல, தொழுகையில ஈடுபாடு இல்லை, ஓத வேண்டிய விஷயங்கள் தெரியல. இந்த கோடைகால விடுமுறைகளை தொழுகையை அவர்கள் படிப்பதற்கான சந்தர்ப்பமாக நீங்கள் ஈடுபடுத்துங்கள். நீங்கள் படிச்சு கொடுத்தாலும் சரி, அவு இல்ஹாக்குஹும் பில் மர்கஸி தஅலீமி, அல்லது அவர்களை இதற்கான நிலையங்களில் நீங்கள் சேர்த்தாலும் சரி. காரணம் என்னன்னு சொன்னால் அல்லாஹ் தொழுகையை முக்கியமாக சொல்கிறான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலா, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு தொழுகையை ஏவுங்கள். வஸ்தபிர் அலைஹா, அதிலே நீங்களும் பொறுமையாக இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கன், உங்களிடத்தில் நாங்க உணவு தாங்க ரிசுக்கு தாங்கன்னு கேட்கல. நஹ்னு நர்சுக்கு, நாம் உங்கள் உனக்கு உணவளிக்கின்றோம். வல் ஆகிபத்து லித்தக்வா, இறுதி முடிவு என்பது இறையச்சத்துக்குத்தான் இருக்கிறது. சூரத்து தாஹால நூத்தி முப்பத்தி ரெண்டு. எனவே இந்த ஓய்வு நேரங்களை உங்கள் குழந்தைகளுக்கு தொழுகைக்கான பயிற்சிகளை உருவாக்குவதற்கு நீங்கள் பயன்படுத்துங்கள். முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா லிசபஇன், உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஏழு வயதாகிற போது தொழுகைக்காக ஏவுங்கள். வத்ரிபூஹும் அலைஹா லிஅஷ்ர், பத்து வயதாகிற போது அவர்களுக்கு நீங்கள் அடியுங்கள். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹுத்பாவிலே இந்த செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. وَمِنْ خَيْرِ مَا يَنْشَأُ عَلَيْهِ عَلَيْهِ النَّاشِئَ تَعَلُّمُ الْقُرْآنِ. பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் என்னென்றால், குர்ஆனை நீங்கள் அவர்களுக்கு இந்த இந்த காலங்களிலே படித்துக் கொடுங்கள். குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை இந்த கோடைகால விடுமுறைகளிலே நீங்கள் உண்டாக்குங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லிமுல் அவுலாதல் குர்ஆன், அல்லிமு அல் அவுலாதக்குமுல் குர்ஆன், உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். ஃபஇன்னஹு அவ்வலு மா யம்பகி அன் யுதஅல்லம், படிக்கிறதிலேயே மிகவும் முக்கியமானது, படித்துக் கொள்வதில் மிக முக்கியமானது குர்ஆனை படிப்பதாகும். மன் மின் இல்மில்லாஹி, இது அல்லாஹ்வுடைய அறிவாக இருக்கிறது. எனவே உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் குர்ஆனை படித்துக் கொடுங்கள், அதற்காக இந்த காலத்தை பயன்படுத்துங்கள். கற்றுக்கொள்வதிலேயே அல்லாஹ்வுடைய அறிவுதான் மிக முக்கியமானது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, وقد حض النبي صلى الله عليه وسلم لأنه يشفع لقارئه كما جاء في الحديث. ஹதீஸிலே வந்திருக்கிறது, குர்ஆன் அதை ஓதுபவருக்கு மறுமையிலே சிபாரிசு செய்யக்கூடியதாக வரும். இக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள். ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபி. கியாமத்துடைய நாளிலே குர்ஆனை அதை ஓதுகிறவர்களுக்கு அதாவது சான்று பகரும், அதற்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக குர்ஆன் வந்து நிற்கும். என்ன ஓதினான் என்று குர்ஆன் சொல்லும், சூரா ஆ பக்கரா சொல்லும், ஆல இம்ரான் சொல்லும், இந்த அடியான் என்ன ஓதினான் என்று. ஹதீஸிலே நிறைய சிறப்புகள் வந்திருக்கிறது. எனவே நாங்கள் குர்ஆனை படித்துக் கொடுக்கணும் என்றால் அதற்கு சிறப்பு இருக்குது. ஹைருக்கும் உங்களில் சிறந்தவர் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லம, அவரும் குர்ஆனை படிக்கிறார், பிறருக்கும் படித்துக் கொடுக்கிறார். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக நமது இந்த நாட்டிலே குர்ஆனை படிப்பதற்கான நிறைய சபைகள், நிறைய சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தஜ்வீதை திறம்பட படிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நாட்டிலே இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். வஹாதா வமிம்மா யம்பகி அல்லா யக்ஃபுல அன்ஹு வலியுல் அம்ர் அன் யுன்ஷிஅ வலதஹு அலல் அகீத ஸஹீஹா. அது மாத்திரமல்ல, இஸ்லாத்தினுடைய அந்த உயர்ந்த பெருமானத்தை புரிய வைக்கக்கூடிய, அதை வெளிப்படுத்தக்கூடிய சரியான கொள்கையை அந்த குழந்தையிடம் நீங்கள் உருவாக்க வேண்டும். ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபஅம்மல் இஸ்லாம் ஃபகத் இஹ்தஸ ஃபகத் இஹ்தஸரஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் என்றால் என்ன என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்றாங்க, சுருக்கமாக சொல்கிறார்கள். அல் இஸ்லாமு அன் தஷ்ஹத அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இஸ்லாம் என்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், வணக்க வழிபாடுகளுக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் தான் அல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர் என்கிற அந்த அடிப்படை விஷயத்தை நாம் அவர்களுக்கு படித்துக் கொடுப்பது. வ துகீம ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. வ துஅத்திய ஜகாத், ஜகாத்தை கொடுப்பது. வ தசூம ரமதான், ரமலான்ல நோன்பு பிடிப்பது. வ தஹுஜ்ஜல் பைத் இன் இஸ்ததஅத இலைஹி சபீலா, உனக்கு வசதி வாய்ப்பு வருகிற நேரத்தில் சக்தி வரும்போது நீ அல்லாஹ்வுடைய இறை இல்லத்துக்கு போய் ஹஜ்ஜு செய்வது. கண்ணியமான இஸ்லாமிய செய்தி, இது இஸ்லாம். இதை சுருக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஈமானை பற்றி சுருக்கமாக சொன்னார்கள். அன் துக்மின பில்லா, நீ அல்லாஹ்வை நம்புவது. வ மலாயிகத்திஹி, அவனுடைய வானவர்களை, வ குத்துபிஹி, அவ்வேதத்தை, வ ருசுலிஹி, நபிமார்களை தூதர்களை, வல் யௌமில் ஆஹிர், மறுமை நாளை, வ துக்மின பில் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி, கதிரை அதில் நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்விடமிருந்து வருகிறது என்பதை நீ நம்புவதுதான் ஈமானின் சுருக்கமாகும். நீ அல்லாஹ்வை தெரிந்து கொள்ள வேண்டும், வானவர்களை தெரிந்து கொள்ள வேண்டும், வேதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், தூதர்களை தெரிந்து கொள்ள வேண்டும், மறுமை நாளை தெரிந்து கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய விதியினால் தான் உனக்கு நல்லதும் நடக்குது, தீமையும் வருகிறது என்பதை நீ நம்ப வேண்டும். அது மாத்திரமல்ல, இஹ்சான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அன் தஅபுதல்லாஹ அல்லாஹ கஅன்னக தரா, நீ அல்லாஹ்வை அவன் அவனை நீ பார்ப்பதை போன்று அல்லாஹ்வை நீ வழிபட வேண்டும். ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக், நீ அவனை பார்க்காவிட்டாலும் அவன் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு அல்லாஹ்வுடைய வழிபாடு நீ செய்ய வேண்டும். இந்த காலத்தை இதற்காக நாங்கள் பயன்படுத்த கடமைப்படுகின்றோம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, யார் இதை நடைமுறைப்படுத்துகிறானோ அவன் ஹைறுகளை அடைந்து கொள்கிறான் என்பதை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிந்து கொள்ள கடமைப்படுகிறோம். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இந்த அறிவு என்பது வெறும் வணக்க வழிபாடுகளை மட்டும்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல, அதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல, அதுதான் முக்கியம். அதோடு சேர்த்து லம் லம் யகுனில் இல்மு யௌமன் ஃபி ஜானிபி தூனல் ஆகர், இந்த அறிவை பொறுத்தவரையும் அது ஒரு பக்கத்துக்கு மட்டும் வழிகாட்டுவதல்ல. ஃபகுல்லு மா ஃபீஹி நஃப்உன் லில் இபாத் இல்முன் மஷ்ரூ, எதையெல்லாம் தெரிந்து கொள்வது அடியார்களுக்கு பயன் தருமோ அதெல்லாம் ஆகுமான அறிவாகும். பயம்பகில் அவுலாத அல் உமூர், அதாவது நமது பிள்ளைகள் பல விஷயங்களிலே ஈடுபட வேண்டும். அன் யக்ரிசு ஃபி அவுலாதிஹிம் ஹுப்ப இம்திலாக்கில் மஹாராத் அல் முத்தனவ்விஆ, பலதரப்பட்ட திறமைகளை பிள்ளைகளை பிள்ளைகள் அடைந்து கொள்வதிலே அவர்களுக்கு நாங்கள் விருப்பத்தை உண்டாக்க வேண்டும். பல்வ பல்துறை, வெறுமனே ஒரு துறை, கணிதத்துறை மட்டுமல்ல, அல்லது மொழித்துறை மட்டுமல்ல, அல்லது விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, எல்லா துறைகளிலும் அவர்கள் ஈடுபடுகிற விருப்பம் அவர்களுடைய உள்ளங்களில் ஊட்ட வேண்டும். ஃபகுல்லமா ஃபகுல்லமா கான நஷ்உ தா மஹாரத்தின் கான அக்ஸர சிகா ஃபி பினஃப்ஸி, அதாவது பிள்ளைகள் எவ்வளவு திறமையாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் அவர்கள் தன்னம்பிக்கையுள்ளவர்களாக மாறுகிறார்கள். வாழ்க்கையை அவர்கள் சிறந்த முறையில் அனுபவிக்கக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். எனவே ஒமினல் மஹாராத் அல்லத்தி யம்பகி அன் யஹ்ரிசு அலைஹா, பிள்ளைகளுக்கு நாங்கள் ஊட்ட வேண்டிய திறமைகள், அவர்களுக்கு ஊட்ட வேண்டிய அந்த மஹாராத்துகள், அதிலே முக்கியமானது அஸ்ஸிபாஹா, நீச்சலை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். பெரும் பெரும் ஆபத்தான நேரங்களில் நீச்சல் அவர்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். ஃபஇன்னஹா துன்கிதுல் மர்அ மினல் அரக், மூழ்குவதிலிருந்து மனிதனை அது காப்பாற்றுகிறது. வதஜஅலுஹு யுன்கிது கைரஹ், பிறரை அவர்கள் ஆபத்திலிருந்து பாதுகாப்பதற்கு துணை புரிகிறது. எனவேதான் இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லிமு அவுலாதக்கும் அல் அசர், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதாவது அம்பு எய்துவதையும் நீச்சலையும் குதிரை சவாரி செய்வதையும் நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, எழுத்தணி துறை, கம்ப்யூ இணையத்திலே இணையத்துறை, கம்ப்யூட்டர் கணனித்துறை, அதே மாதிரி பல்வேறுபட்ட இந்த இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்துவது, அதை ஆய்வு செய்வது சம்பந்தப்பட்ட துறை. அதே மாதிரி இன்றைக்கு பயனுள்ள விதத்தில் ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலி அதாவது ஏஐ என்ற ஒரு துறை, அதுக்கு அரபுல என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது இஸ்திமால் அத்தகாஇல் இஸ்தினாஇயா, இந்த ஏஐயை பயன்படுத்துவது. அதே மாதிரி கம்பியூ அதாவது இலத்திரனியல் பர்ச்சேசிங், சிறந்த முறையிலே அதாவது ஆன்லைன் பர்ச்சேசிங் செய்வது எப்படி, அதே மாதிரி நல்ல அறிவை பெறுவதற்கு நாம் எப்படி நாம் இணையத்தை பயன்படுத்துவது, இது போன்ற நிறைய விஷயங்களை பிள்ளைகளுக்கு நாங்கள் ப படித்து கொடுக்கலாம். அதே மாதிரி சமூக மட்டங்களில் அவர்கள் எப்படி உரையாடுவது, பொருளாதாரத்தை அவர்கள் எப்படி அடைவது, விளையாட்டுத் துறையில் அவர்கள் எப்படி ஈடுபடுவது, பல்வேறுபட்ட மொழிகளை அவர்கள் எப்படி படிப்பது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களிலே நாம் நமது குழந்தைகளுக்கு உற்சாகப்படுத்த வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, மொழியை படித்துக் கொள்வதற்கு ரசூலுல்லாஹ் நிறைய வழிகாட்டினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மாதிரி நாம் நமது நேரங்களை பயன்படுத்தி நம் திறமைகளை உருவாக்கி கொள்வதன் மூலம் நமது சமுதாயம் உயர்வடைகிறது. அந்த சமுதாயம் அனைத்து துறைகளிலும் வலுவடைகிறது. அதன் மூலமாக ஒரு நாடு விருத்தியடைகிறது, ஒரு சமுதாயம் முன்னேறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வகையில் நமது இந்த இந்த ஓய்வை, இந்த கோடைகால விடுமுறையை நாம் பயனுள்ள விதத்திலே நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ், அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஹரிசு அலா அன் துஅம்மிரு சைஃபக்கும், இந்த கோடை காலத்தை நீங்கள் அந்த நேரத்தை நல்ல விதத்திலே பயன்படுத்துவதை நீங்கள் ஆசைப்படுங்கள். வகுல்ல அவுகாத்திக்கும், இது மாத்திரமல்ல, உங்களுக்கு கிடைக்கிற எல்லா ஓய்வு நேரங்களையும் பின்னாஃபி அல் முஃபீதி, பிரயோசனம் உள்ளதாக நீங்கள் ஆக்குங்கள். அதுதான் உங்களுக்கும் சிறந்தது, இந்த சமுதாயத்துக்கும் இந்த நாட்டுக்கும் அது சிறந்ததாக இருக்கும் என்பதை இந்த ஹுத்துபாவிலே மிகச்சிறந்த ஒரு விளக்கத்தை வழங்கியிருக்கிறார்கள். ஹாதா வஸல்லு வஸல்லிமு அலா இமாமில் முர்சலீன் முஹம்மதின் அல் ஹாதி அல் அமீன் ஃபகத் அமரக்கும் ரப்புக்கும் பிதாலிக ஹீன கால் إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. وأقول قولي هذا أستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. إن شاء الله மீண்டும் ஒரு ஹுத்பா மொழிபெயர்ப்போடு உங்களை சந்திக்கும் வரை வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.